அனைவருக்கும் வணக்கம். நாம் பல ஆண்டுகளாக, ஏறத்தாழ இருபத்தஞ்சு ஆண்டுகளாக உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை என்பதை உலகத்துக்கு அறிமுகப்படுத்துவார். இது மூன்று கட்டமாக பிரிக்கிறார். ஒன்று, புத்தகம் வாங்கும் நிலை, ஆலோசனை நிலை, செய்முறை நிலை. வெளிநாட்டு மாணவர்களுக்கு மூணு பங்கு அதிக கட்டணம், உள்நாட்டு மாணவர்களுக்கு மூணு பங்கு கம்மியான குறைவான கட்டணம். இது பன்னிரெண்டு ஆண்டு திட்டமாக இருக்கிறது. ஒரு ஆண்டு பாடத்திட்டமாக வச்சுருக்கிறேன். இதுக்கெல்லாம் கட்டண விதிகள் இருக்குது. அதுக்கெல்லாம் உட்பட்டு வர்றவங்க என்கிட்ட சேரலாம். இந்த புத்தகம் எல்லா உணவில்லாமல் வாழும் கலை புத்தகம் எல்லாம் கூகுளில் கிடைக்குது, எல்லாம் பண்ணிக்கலாம். அது வரல பிரச்சனை. இது வந்து மறைந்துவிட்ட குருகுல கல்வி. மறைந்துவிட்ட குருகுல கல்வி வந்து நாம் கொண்டு வந்து சேர்க்கணும், அதான் விஷயம். மறைந்துவிட்ட குருகுல கல்வி ஏற்கனவே இருந்தது தான். ஏழாம் அறிவு பெற்ற சித்தர்கள் மட்டும் செய்து கொண்டார்கள், செய்திருக்காங்க. நமக்கு ஆறாம் அறிவு இருக்குது. ஏழாம் அறிவை எப்படி நம்ம செயல்படணும்னா, அது மனதின் வலிமையாகத்தான் ஏழாம் அறிவை எட்டி பிடிக்க முடியும். அறிவின் வலிமை அடி அறிவின் வலிமை அதிகமாகின்ற பொழுது ஏழாம் அறிவு மனம் என்கிற ஒரு தத்துவம் நமக்கு தேவைப்படுகிறது. மனம் என்கிற உடம்பை ஆட்சி செய்கிறது. மனம் என்பது சிதறுண்ட வடிவமாக இருக்கும். அது எங்காவது சிதறி கிடக்கும். அதுக்கப்புறம் மந்த வடிவத்தில் செயல்படும். அதற்கப்புறம் கூட்டு நிலையில் செயல்படும். இப்போ நம்ம கூட்டு நிலையில் தான் செயல்பட வேண்டும். அனைவரும் ஒத்துக்கொள்ளணும்னா நான் வந்து என் உடலை வந்து ஆரோக்கியமாக வைத்திருக்க வைத்திருக்க வேண்டும். இதைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து எத்தனையோ நோய்கள் இருக்கிறது. லட்சக்கணக்கான புது புது நோய்கள் வருகிறது. மனிதனுக்கு புது புது நோய் வருகிறது. நம்மை சுற்றி இருக்கிற நாம் வளர்க்கின்ற விலங்குகளுக்கு புது புது நோய் வருகிறது. தாவரங்களுக்கு புது புது நோய் வருகிறது. இதெல்லாம் வந்து நம்ம சுற்றுச்சூழலை எந்த அளவுக்கு மாசுபடுத்துகிறோம் என்பது தான். நாம் உணவை வைத்துக்கொண்டு உணவு வேண்டுமா வேண்டாமா என்றெல்லாம் ஒரு பொதுவான விவாதம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. சைவம் சாப்பிட்டால் ஆரோக்கியம் என்று நினைப்பவர் உண்டு. அசைவம் சாப்பிட்டால் ஆரோக்கியம் கிடைக்கும் என்று நினைப்பதும் உண்டு. இந்தந்த உணவை சாப்பிட்டால் இந்தந்த உறுப்பு வளரும் என்று சொல்லுகின்ற ஒரு காட்டுமிராண்டிகள் உண்டு. இந்தந்த உணவை சாப்பிட்டால் கண் வளரும், இந்த உணவை சாப்பிட்டால் காது வளரும், இந்த உணவை சாப்பிட்டால் மூளை வளரும், இந்த உணவை சாப்பிட்டால் இப்படிலாம் சொல்கிறாங்களே தவிர இந்த உணவை சாப்பிட்டால் அறிவு வளரும் என்று யாரும் சொல்வதே இல்லை. அறிவு வளரும் என்று யாரும் சொல்கிறதில்லை. படித்தால் அறிவு வளரும், ஆனால் தின்றால் அறிவு வளருமா? அதை யாரும் சொல்கிறதில்லை. தின்ன தின்ன நோவு வரும் தான் விஞ்ஞானம் சொல்கிறது. எந்த அளவுக்கு திங்கிறாயோ அந்த அளவுக்கு கழிவுகள். ஆக ரத்தம் கெட்டு போகிறதுக்கு காரணமே நாம் சாப்பிடுகின்ற உணவு தான் என்று இந்த உணவை அடிப்படையாக கொண்டு வாழ்கின்ற அந்த காட்டுமிராண்டிகள் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உணவுக்கும் மனதுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. உணவை விரும்புவது மனம், ஆரோக்கியத்தை விரும்புவது உடல். ஆக உணவை மனம் விரும்புகிறது, உடல் ஆரோக்கியத்தை விரும்புகிறது. அதனால தான் நீங்கள் உணவை சாப்பிட்டீங்கன்னா உடல் வெளியேற்றுகிறது. உணவை சாப்பிட்டால் உடல் வெளியேற்றுகிறது. மனம் விரும்பி உணவை சாப்பிடுகிறோம், உடல் அதை என்ன ஆகுது? உடனடியாக வெளியேற்றி விடுகிறது. எதில் வெளியேற்றுகிறது? உண உடனடியாக வாந்தியின் வழியாக வெளியேற்றும், அல்லது மலத்தின் வழியாக பேதியின் வழியாக உடனடியாக வெளியேற்றும். பேதிக்கு பட்டார் நடிக்கிறது. மலம் என்கிறது மெதுவாக போகிறது, ஒரு நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை நீ திங்கிற அளவுக்கு பொறுத்து போகும். கடுமையான நச்சுத்தன்மை இருக்கிறப்ப டக்குன்னு வெளியேற்றி, அதான் தெரியும் உங்களுக்கு. கடுமையாக வயிற்றுக்குள்ள உடனே வயிற்று அலசி டபார்னு வெளியேற்றும். அது நல்லது உங்களுக்கு. அப்போ என்ன வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கணும். அப்போ என்ன பண்ண, நீரை கொஞ்சம் கொஞ்சமாக அருந்து, அப்போ ஏதாவது அந்த வயிற்றுப்போக்கு வந்துச்சுன்னா நீர் இழப்பு இல்லாமல் பார்த்துக்கணும். தூய நீரை வந்து அப்போ அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா, அரை மணி நேரம் நூறு மில்லி நூறு மில்லி நூறு மில்லி ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா நூறு மில்லி குடிச்சிட்டே இருந்து அந்த விஷ ரத்தத்தை, கெட்டுப்போன ரத்தத்தை தூய்மை செய்வதற்கு இயற்கையாக சுத்தம் செய்ய வேண்டும். இதுக்கு பேர் நேச்சுரல் டயாலிசிஸ்ன்னு சொல்லலாமா? ஆர்டிஃபிஷியல் டயாலிசிஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆர்டிஃபிஷியல் டயாலிசிஸ் உங்களுக்கெல்லாம் தெரியும். டயாலிசிஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் போய் டயாலிசிஸ் ரெண்டு வகைகள் என்ன, உள்ளேயே டயாலிசிஸ் பண்ணுற முறையும் இருக்குது, ரத்தத்தை வெளியெடுத்து டயாலிசிஸ் பண்ணுற முறையில் இருக்குது. நீங்கள் பாருங்கள். அதாவது மருத்துவத்தை பற்றி அதில் நிறைய காணொலி இருக்குது. நான் அதை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை, எனக்கு அதை பற்றி ஆழமாக தெரியாது. ஆனால் நாம் என்ன செய்யணும், இது யோக மார்க்கம். யோக மார்க்கம் கேள்வி கேட்டு சுவையே நிற்க வேண்டும், பசியே நிற்க வேண்டும், இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்குறோம். ருசியை ஏன் இயற்கை கொடுத்துருக்க வேண்டும்? ருசி இல்லாமையே பேசுறதுக்கு நாக்கு தேவைதான், ருசிக்கு நாக்கு தேவையில்லை. அப்போ ருசிக்கு மனம் விரும்புகிறது. குழந்தை ஏன் வந்து ஒரு இனிப்பை விரும்புதுன்னா, இனிப்பு ரொம்ப ஆபத்துன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் ஆனால் இனிப்பு என்ன பண்ணுதுன்னா, இனிப்பு சாப்பிடும்போது ஒரு வகையான மூளையில் ஒரு மகிழ்ச்சி சுரப்பை சுரக்குது, ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி தெரியுது. அது ஒரு நிரந்தர மகிழ்ச்சி அல்ல. இன்பம் இடையறாது ஈண்டுங்கிறாரு, அது வேற. ஆகையினால நாம் தொடங்கிய பிரச்சனைக்கு வருவோம். ஆகையினால உணவு வேண்டாமா வேணுமா என்றெல்லாம் முடிவெடுப்பதை விட இதை சுத்தம் செய்தோமா என்று நாம் பார்க்க வேண்டும். சுத்தம் செய்துவிட்டால் அந்த வாயில் இருக்கிற கடுமையான வாடை வராது. சுத்தம் செய்துவிட்டால் பெருங்குடல் கெட்டு போகாது. சுத்தம் செய்துவிட்டால் அந்த மலம் நாற்றம், கழிவு நாற்றம் அடிக்காது. உண்மையான தூய்மையான குடலுக்கு பழங்கள், உதாரணத்துக்கு ஏதோ ஒரு பழம் சாப்பிடுகிறீர்கள், கனி, கனியை பழம் கனி சாப்பிட்றீங்க, ஆனால் கனிந்த கனி, வாழைக்கனி, கொய்யாக்கனி, மாங்கனி இதெல்லாம் சாப்பிட்றீங்க. சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில், ரெண்டு மணி நேரத்தில், மூணு மணி நேரத்தில் எந்த வகையான வாடையும் இல்லாமல், மழை வாடையே இல்லாமல், அந்த கழிவு நாற்றமே இல்லாமல் வேக வைத்த பழத்தோடு போய்விட்டால் உங்களுக்கு சுத்தமான குடல் என்று பொருள். உங்களுக்கு நோயே இல்லை, எல்லாம் நடுநிலை பெற்று விட்டது என்று பொருள்.
அதான் உண்மையான யோக நிலைன்னு பேர். சரிங்களா? அதை நீங்கள் பெற வேண்டும்ங்கிறத இந்த நோக்கமே. ஆக உணவு வேண்டுமா நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம், உணவு வேண்டாமா நீங்கள் முடிவு செய்துக்கலாம். எந்த வகையான உணவு சாப்பிடுகின்றோ அந்த அளவுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். சைவ உணவுகள் சாப்பிட்டால் குறைந்த பாதிப்பு இருக்கும். அசைவ உணவு சாப்பிட்டால் அதிக வைரஸ் இருக்கும். அது செரிமானத்திற்கு கடுமையாக போராடும். நீங்கள் அசைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா இரைப்பை கடுமையாக போராட வேண்டியிருக்குது, அப்படியே துண்டு துண்டாக உடைக்க வேண்டியது இருக்குது. அதற்கப்புறம் சிறுகுடலுக்கு போகுது, அப்புறம் பெருங்குடலுக்கு போகுது. உடனே கணைய நீர் வந்து அது உடைக்க வேண்டியது இருக்குது. கல்லீரல் நீர் வந்து உடைக்க விஷமாக மாற்றுது, எல்லாமே விஷமாக மாற்றும். விஷமாக மாற்றி விஷமாக மாற்றி விஷப்பொருளாக மாற்றுது. உணவு விஷமாக மாறிட்டே இருக்கும். கல்லீரல ஒரு விஷ நீர் தான். கல்லீரல் விஷத்தை உற்பத்தி பண்ணுறது தான். ஏன்னா உணவு சாப்பிட்ட விஷம் அந்த விஷத்தை எதிராகத்தான் செரிக்கும். உணவை நண்பனாக ஏற்றுக்கொள்ளாத உடம்பு உணவை நண்பனாக ஏற்றுக்கொள்ளாது, உணவை விஷமாகத்தான் ஏற்றுக்கொள்ளும். அந்த விஷத்தை வெளியேற்றத்துக்கு தான், உங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தான் இயற்கை இதெல்லாம் படைச்சு வச்சிருக்குது. இந்த உணவு சாப்பிட்டீங்கன்னா சாகக்கூடாது என்பதற்காகத்தான் கல்லீரலுக்கு ஒரு கடுமையான வேலையும், அதே போல் பக்கத்தில் இருக்கிற கணைய நீர், கணைய நீருக்கு கல்லீரல் ஒரு வேலை கடுமையான வேலையும், இரைப்பைக்கு ஒரு வகையான நீரையும் இயற்கை கொடுத்துருக்கிறது. எந்த அளவுக்கு உணவு சாப்பிடுகிறதோ அந்த அளவுக்கு அது செரிமானத்தை பண்ணி அதாவது வேலை செய்யும். மென்மையான உணவு, கீரை காய்கறி மட்டும் சாப்பிட்டீங்கன்னா மென்மையான விஷத்தை சுரந்து அது வெளியேற்றி உங்களை காப்பாற்றும். கடுமையான உணவை சாப்பிட்டால் கல்லீரல் கடுமையாக வேலை செய்து அது விஷமாக மாற்றி உங்களை கொல்லும். தொடர்ந்து போட்டே இருந்தீங்கன்னா அந்த கல்லீரல் வேலை செய்யாது. உடனே கல்லீரல் வீக்கம் ஏற்படும். கல்லீரல் வீக்கச்சுன்னு காமாலை வரும். அதை ஹெப்படைட்டிஸ் அப்படிங்கிறீங்க. இப்போ கல்லீரல் கல்லீரல் கெட்டு போனால் தான் காமாலை வரும். இதெல்லாம் வரும். ஆகையினால தான் இப்போ கல்லீரல் கெட்டு போனவங்களுக்கு குறிப்பாக ஃபேட்டி லிவர் அப்படிம்பாங்க. ரொம்ப நல்லா தின்று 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 மாவை தின்று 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 எப்படி சாராயத்தை தின்று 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 குடிச்சு குடிச்சு கல்லீரல் கெட்டு போதோ அதே மாதிரி தொடர்ந்து பலகாரத்தை தின்று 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 கெட்டு போனவங்க அந்த அந்த முண்டங்களுக்காக சொல்லப்படுகிறது. நானும் தின்று தின்று கெட்டு போய் அழுகி போனவன் தான். நானும் ஊதாரி முண்டங்களாக இருந்தேன், பின்னாடி திருந்தினேன். இப்போ என்னையவே குற்றவாளியாக மாற்றி நான் என்னை எப்படி சரி செய்கிறேன்? அப்போ உணவை உண்ணும் ஊதாரி நான், உணவை தின்று கண்டபடி விபச்சாரி மாதிரி இருந்த நான், இப்போ நான் என்னை எப்படி சரி என்னை நான் எப்படி சரி சரி செய்து கொள்வேன்? எனக்கு இப்போ கல்லீரல் புற்றுநோய் வந்து விட்டது, கல்லீரல் நோய் வந்து விட்டது. நான் என்ன செய்வேன்? உடனே நான் இந்த புத்தகத்தை படித்திருக்கேன். உடனே என்ன பண்ணுவேன்? நீரை மருந்தாக அருந்திட்டே வருவேன். கொஞ்சம் கொஞ்சம் பதினோரு மணி வரைக்கும் நீரை மருந்தாக அருந்துவேன். அப்போ விஷம் வந்து மஞ்சளாக நாற்றத்தோடு பிணவாடையோடு வெளியே போகும். அப்போ வந்து என்ன பண்ணுவேன்னா, வேக வைத்த காய் நல்லா வேக வச்சு நல்லா வேக நல்லா கடைஞ்சி கடைஞ்சி கா காய்கறி மாதிரி வச்சு கொஞ்சோண்டு பேருக்கு அவல் போட்டு கொஞ்சோண்டு உப்புகள் போட்டு நான் அப்படியே குடிச்சிடுவேன். குடிச்சிக்கிட்டு அப்படியே நான் என்ன பண்ணுவேன், விஷத்தை பூரா மலத்தில் தள்ளிடுவேன். மீண்டும் நீரை மருந்து மருந்து அருந்துட்டே போகும். சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு அஞ்சு மணி ஆறு மணிக்கு மறுபடியும் நிறைய காய்கறி, பீட்ரூட் மாதிரி இருக்கிற நல்ல சகப்பு காய்கறி நல்லா வேக வைத்து கடைஞ்சி சிறிதளவு நெய் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே நான் கொஞ்சம் அவல் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் என்ன பண்ண, நல்லா வேக வச்சு கடைஞ்சிக்கிட்டு கொஞ்சம் உப்பு காரம் போட்டுட்டு அவளை போட்டு வச்சுட்டு அப்படியே வச்சுருவேன். ஒரு அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா இளம் இளஞ்சூடாக இருக்கும், நல்லா அவ்வளோ ஊறி அதில் சார்ந்துருக்கும். அதே அப்படியே சாப்பிட்ருவேன். சாப்பிட்டோம்னா இங்கே எந்த வேலையும் இல்லை, அப்படி நல்லா செரித்து அப்படியே விஷத்தால் இழுத்துட்டே போயிடும். அப்போ கெட்டுப்போன சதை, கெட்டுப்போன வீக்கம், காமலை வந்துட்டால் உள்ள மண்ணீரல் வீங்கும், கல்லீரல் வீங்கும், சுவாசம் பண்ணும், எல்லாம் போயிடும், ரத்த அணுக்கள் குறைச்சி போயிடும். இதெல்லாம் பண்ண முடியாது, எல்லாம் கவலைப்படாது. அப்படியே படிப்படியாக சுருக்கிட்டே வரும். ஒரு மாதத்தில் உங்களுக்கு காமாலை நல்லாயிரும். ஒரே மாதத்தில் காமாலை நல்லாயிரும். இதுதான் அடிப்படை. சரியா? நன்றி. செஞ்சு பாருங்கள், வெற்றி அடையும்.